தூத்துக்குடி மாவட்ட நுகர்வோர் மொத்த விற்பனை பண்டகசாலை சார்பில் நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மூவர்ண கொடியை தலைவர் எட்வின் பாண்டியன் ஏற்றி மரியாதை செலுத்தினார். நாடு முழுவதும் 78வது சுதந்திர தின விழா இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு மொத்த பண்டகசாலை சார்பில் சுதந்திர தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பண்டகசாலை துணைத் தலைவர் கல்யாண சுந்தரம் தலைமை தாங்கினார். மேலாளர் கிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். இதில் மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு பண்டகசாலையின் தலைவர் எட்வின் பாண்டியன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மூவர்ண கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் பண்டகசாலை உறுப்பினர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு சங்க இயக்குநர்கள் சசிகுமார், ராஜேந்திரன், கார்த்திக், பரதேசி தாசன், விஜிலியா, புஷ்பாராணி, விஜயலட்சுமி, டெல்சி, ஜாக்லின், விஜயா, ஜானகி, ஈஸ்வரி, சுப்புலட்சுமி, குரூஸ் நற்பணி மன்ற தலைவர் ஹெர்மன் ஹில்ட், சேவியர், லூர்துசாமி, சகாயராஜ், அலாய், இனிகோ, அமலநாதன், பிரவீன், தினேஷ், வர்கீஸ், வளன், சுரேஷ், ஜெயம், முத்துசெல்வம், பிரிட்டோ மற்றும் பண்டகசாலை ஊழியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.